Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான கம்பு பாயசம் தாங்க. என்னது கம்பில் பாயாசமா? ஆமாம், கம்பில் தாங்க பாயாசம். களி சாப்பிட்ருப்போம், கஞ்சிலாம் சாப்பிட்ருப்போம், ஆனால் பாயாசம் சாப்பிட்ருக்க மாட்டோம். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு கம்பு வந்து நாட்டு கம்பு வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை விட பெருசாக இருக்கும் நார்மல் கம்பு. இது நாட்டு கம்புன்னு சொல்லுவாங்க. அந்த கம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும் நாட்டு கம்பில். இதை நல்லா நெய்யில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். கூட பார்த்திங்கன்னா சிவப்பு அவுல் வந்து அதையும் கூட கொஞ்சம் போல் சேர்த்துட்டு அதையுமே கூட சேர்த்து வறுத்துக்க வேண்டியதான். ஊற வச்சு வேக வச்சு செய்யும் போது வந்து அதோட ஸ்மெல் வந்து பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி செய்யும் போது நல்லாவே இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் அதை நல்லா வறுக்க வறுக்க அதோட வாசனை வந்து நல்லா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகி நல்லா வாசனையாக இருக்கும். ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வந்து நம்ம கொதிக்க வச்சு அந்த பொடியை போடக்கூடாது. நம்ம தண்ணியெலாம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா கட்டிலாம் படாமல் நல்லாயிருக்கும். நல்லா ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான் மிக்சியில். இந்த மாதிரி அரைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு செய்யும் போது நம்மளுக்கு அந்த கட்டிலாம் படாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இல்லைனா வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி சுடுதண்ணில் போட்டிங்கன்னா கட்டி கட்டியாகிடும், நம்மளுக்கு ரொம்ப மிக்ஸ் பண்ணவும் கஷ்டமாக இருக்கும். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி கைவிடாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் கட்டி படாமலும் அடி பிடிக்காமலும் இருக்கும். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்கும் போது சிம்மில் வச்சுருங்க, நல்லாவே வெந்துடும். ஏன்னா நம்ம வறுத்து போட்டிருக்கனால வந்து அது வேகாமலாம் இருக்காது, நல்லாவே வந்து வாசமாக இருக்கும் வேகும் போதே. இது கூட பார்த்திங்கன்னா இப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்காது. கொஞ்சம் போல் ஜவ்வரிசி நல்லா வேக வச்சு அந்த லைலான் ஜவ்வரிசி வரும்ல, அது நல்லா வேக வச்சு கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். அது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டுட்டா போதும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுவுமே ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். நம்ம இதில் எதுவுமே தாளித்து போடாமல் நம்ம எல்லாமே நுணுக்கி தான் போட போகிறோம். ரொம்ப வந்து நெய்யும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ இது எல்லாமே பொடி பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். பால் வந்து நம்ம நல்லா திக்காக காய்ச்சி எடுத்தோம், தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி எடுத்து ஊற்றிக்க வேண்டியது. ஒரு கால் லிட்டர் அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா இந்த பாயசத்துக்கு கரெக்டாகவே இருக்கும். இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா பனக்கற்கண்டு யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். கம்பு சூடுக்கு பனக்கற்கண்டு வந்து நம்மளுக்கு நல்லா குளிர்ச்சி, அது வந்து அது ஈக்குவலாக இருக்கும். நம்மளுக்கு சாப்பிடும் போது ஒன்றுமே ஆகாது. பனக்கற்கண்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட வேண்டியதான். இனிப்பு பத்தலைனாலும் நம்ம குடிக்கும் போது கூட இனிப்பு சேர்த்துட்டு குடிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பொடி பண்ணி வச்ச அந்த நட்ஸை வந்து கூட லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த அந்த பனங்கற்கண்டுலாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இப்போ நட்ஸை சேர்த்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி சேர்த்துட்டு உடனே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதுவுமே கட்டி கட்டி ஆகிடும். அதனால் வந்து அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும், குடிக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா அந்த நட்ஸ் வந்து எதுவுமே வாயில் தென்படாமல் எல்லாமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் வந்து பானையிலே மாற்றி வச்சுட்டேன். இந்த மாதிரி செஞ்சு குடிக்கும் போது உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரே மாதிரியாக செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த வீடியோ பேர் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.